வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இந்த வாரத்தில் தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 119 ரூபாய் 90 பைசா, 8 கிராம் 959 ரூபாய் 80 பைசாவாக இருக்க விலை 10 கிராம் 1199 ரூபாய் 10 கிராம். அதப்போ ஒரு கிராமுக்கு 10 பைசா, ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை 24 தங்கத்தோட விலை 10,151, 8 கிராம் 81,208 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,510 ரூபாவாக காணப்படுது. கிராமுக்கு 17 ரூபாய், சவரனுக்கு 136 ரூபாய். இது வந்து விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு 82,000 குறைந்தபட்சமாக 78,650 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 9,305, 8 கிராம் 74,440 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 93,050 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாயும், சவரனுக்கு 120 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. என்னதான் விலை சரிவு இருந்தாலும் இன்னும் 74,000 மேலே இருக்குது. 74,000 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்குது இந்த வாரத்தில்.